என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை. என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை. பசும் புல்வெளியில் நடத்திடுவார், நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். பசும் புல்வெளியில் நடத்திடுவார், நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை. சாவின் இருள் சூழ் பகுதியில் நடந்தாலும் கோலும் கைத்தடியும் என்னாலும் உடன் இருக்கும். சாவின் இருள் சூழ் பகுதியில் நடந்தாலும் கோலும் கைத்தடியும் என்னாலும் உடன் இருக்கும். தலையில் தைலம் பூசுகின்றீர், பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. தலையில் தைலம் பூசுகின்றீர், பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை.
புத்துயிர் அளித்தென்னை நீதி வழி நடத்திடுவார். எப்போதும் உடன் இருந்து என்னாலும் காத்திடுவார். புத்துயிர் அளித்தென்னை நீதி வழி நடத்திடுவார். எப்போதும் உடன் இருந்து என்னாலும் காத்திடுவார். வாழ்நாள் எல்லாம் பேரன்பும் அருளும் நலமும் உடன் இருக்கும். வாழ்நாள் எல்லாம் பேரன்பும் அருளும் நலமும் உடன் இருக்கும். என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை. என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை. பசும் புல்வெளியில் நடத்திடுவார். நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்வார். பசும் புல்வெளியில் நடத்திடுவார். நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்வார். என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கையில் எனக்கு குறையில்லை.
என் அன்பினரை சகோதர சகோதரிகளே, இறை இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் ஜெபங்களும். Shepherd's Call மற்றும் என் ஆயனே வலைத்தளங்களின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எமது ஆயர்பணியின் முதலாம் ஆண்டு நினைவாகவும் எம்மை பணிக்கு தேர்ந்து கொண்ட இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாகவும் எம் வேலூர் மறைமாவட்ட குரு அருட்பணியாளர் முனைவர் அன்பழகன் அவர்கள் நல்லாயன் இயேசுவின் பண்புகளை மையப்படுத்திய திருப்பாடல் இருபத்தி மூன்றுக்கு இசையமைத்து நாம் பாடுவதற்கும் தியானிப்பதற்கும் அவர் எடுத்த முயற்சியினை உளமாற வாழ்த்துகிறேன். இப்பாடலுக்கு இசைக்கோர்வை செய்த குட் ஷெப்பர்ட் மியூசிக் அகாடமியின் இயக்குனர் திரு மெக்கன்ரோ அவர்களுக்கும், தயாரிப்பு பணிகளை மேற்கொண்ட அருட்பணியாளர் லியோ எட்வின் அவர்களுக்கும், இப்பாடலை சிறப்பாக பாடியிருக்கின்ற திரு ராகுல் அவர்களுக்கும், இப்பாடலுக்கு ஒலி ஒளி கலவை செய்த செல்வன் அகிலன் மற்றும் கோரஸ் பாடிய சித்தாலப்பாக்கம் பாடகர் குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம் வாழ்வில் மிகப்பெரிய துன்பங்களையும் வலிகளையும் ஏமாற்றங்களையும் சவால்களையும் நாம் எதிர்கொண்டாலும் நல்லாயன் இயேசு நம்மோடு இருக்கின்ற போது நமக்கு எத்தீங்கும் நெருங்காது. அவர் நம் கரங்களை பற்றி மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் வழியாக பாதுகாப்போடு நம்மை வளப்படுத்துவார், வழி நடத்துவார். ஆகவே நல்லாயன் இயேசு என்னோடு இருக்கையில் எனக்கு குறை இல்லை என்ற இத்திருப்பாடலை கேட்டு தியானித்து அவர் வழி நடக்க உங்களை பாராட்டுகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். தொடர்ந்து எமது ஆயர் பணி சிறக்கவும், நல்லாயன் இயேசு எம்மை வழிநடத்தவும் மற்றும் எம் வேலூர் மறைமாவட்டம் செழிக்கவும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தமிழக திரு அவைக்கு இப்பாடலை அர்ப்பணிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்லாயன் இயேசு உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.